அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. செகண்ட் ஷோ முடிந்து டவுனிலிருந்து திரும்பி வரும் வழியில் இருந்தேன். நைட் பெட்ரோலிங்கிற்கு இறங்கிய போலீஸ்காரர்கள் காரணமாக ரோட்டில் நடக்க முடியாத நிலை. மது அருந்தி கிடக்கும் சில பகல் மரியாதையானவர்களும் இருந்தனர். அப்படி ஒரு வண்ணமயமான இரவு. வண்டி எதுவும் கிடைக்காமல் வந்தபோது ரினாஸை ஒரு முறை அழைத்தேன். டேய் மச்சா ரினாஸ், நான் இங்க புது ஸ்டாண்ட்ல இருக்கேன். ரொம்ப லேட்டாகிடுச்சுடா, இங்க யாரும் வண்டி நிறுத்த மாட்டேங்கிறாங்க. வண்டி இல்லட்டா என்கிட்ட. நீ ஒரு தடவை வா பைக்கோட. ஹா, உன்னை யாரு டா செகண்ட் ஷோவுக்கு போகச் சொன்னது? இரவு வண்டி இருக்கும்னு யாரு சொன்னது? அவனோட டவுன் நண்பர்களும். இப்ப தேவை வந்தப்போ என்னைத்தான் வேணுமா? வண்டி இருக்காதுன்னு நான் சொன்னேனே, நீ கேக்கல. ஏதாவது ஆட்டோ கிடைக்குதான்னு பாரு. குட் நைட் டா, போனை வைக்காதே. ஹலோ ஷே, அவன் போனை கட் பண்ணிட்டான். பார்க்கலாம் ஏதாவது வண்டி கிடைக்குதான்னு நான் தவித்தேன். சிட்டிக்கு இரவில் ஒரு தனி அழகு இருக்கு, ஒரு தனி மணம் இருக்கு. நகர மையத்தில் ஒரு இரவு உன்னை தனிமையாக்கினால் அதை புரிஞ்சுக்கலாம். உலகில் படைப்பவனின் மிகச்சிறந்த படைப்புகள்னு சொல்லப்படும் மனிதர்களின் பலவித குணங்களை காணக்கூடிய ஒரு இரவு. இருட்டில் ஒரு தனி வாழ்க்கை இருக்கு. பகலில் காணப்படும் மனிதர்கள் இரவில் மது அருந்தி வாந்தி எடுத்து வழியை அசுத்தப்படுத்தும் பகல் மரியாதையானவர்களாக மாறிவிடுவாங்க. நிறைய காணலாம். இரவில் நம்ம நகரங்களோடு இருட்டின் மறைவில் நம்மை காத்திருக்கும் இரு காலில் நடக்கும் மிருகங்களும் இருப்பாங்க. பின்னே வயிற்றுக்காக பலவற்றை விற்கவும் அடமானம் வைக்கவும் இறங்கியவர்கள் கான்கிரீட் காடுகளில் வழி தவறி அலையும் பெண்கள் இரவுகளின் தோழிகள். அப்படி ஒரு விசித்திரமான வண்ணமயமான உலகம். இளமையின் உற்சாகத்தில் கொஞ்சம் மது அருந்தி சிறிது அடிதடியோடு நடந்திருந்த காலம். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் கிடைக்கும் நேரங்களில் உணவகங்களில் உணவு உண்ணல். ரத்தம் கொதிக்கும் வயது எல்லா அர்த்தத்திலும். அப்படி ஒரு நேரத்தில் நான் ஒரு இரவு சிட்டியின் இருட்டில் சிக்கிக் கொண்டேன். வழியில் உள்ள காலி இடங்களிலிருந்து பலவித சத்தங்கள் கேட்டன. சிலவற்றுக்கு பசியின் பரிதாபமான பாவம், சிலவற்றுக்கு காமத்தின் முனகல் பாவம். என் கவனம் பலவற்றில் மாறி மாறி மனசு பயணிக்கும்போது பின்னாலிருந்து ஒரு குரல். ஒரு பெண் குரல், சார் எழுநூறு ரூபா போதும், ஒரு முழு இரவு கிடைக்கும், பாதுகாப்பானது, வேணுமா சார்? நான் திடுக்கிட்டு திரும்பி பார்க்கும்போது என் அருகில் நிற்கிறாள் ஏறக்குறைய முப்பத்தைந்து வயது இருக்கும் ஒரு பெண். தன் உடலை விலை பேசி இறங்கியிருக்கிறாள். இதுவரை இப்படி ஒரு அனுபவத்தை நேரடியாக சந்தித்ததில்லை. ஆனால் இன்று கொஞ்சம் பிராண்டி உள்ளே இருப்பதால் நான் பின்வாங்கவில்லை.
அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்தேன். பார்க்க அவ்வளவு சிறப்பாக இல்லை, ஆனாலும் மோசமும் இல்லை. எழுநூறு ரூபாய் எனக்கு ஒரு நியாயமான ஒப்பந்தம். நான் மனசுக்குள் சொல்லிக் கொண்டேன், இன்னைக்கு நாட்டுக்காரிதான், ஆனாலும் பார்க்க தமிழ் லுக் இல்லேன்னாலும் இதுக்கு இப்போ என்ன தமிழ் என்ன மலையாளம்? நான் சம்மதித்தேன். அவள் வீட்டுக்கு போகலாம்னு சொன்னாள். நான் தலையசைத்து அவள் பின்னால் மெதுவாக நடந்தேன். அவளுடைய வீடுன்னு சொல்லப்படும் குடிசையை அடையும் நேரம் வந்தது. நகரத்தின் நடுவில் இருக்கும் மற்றொரு உலகம். அழுக்கு வாய்க்கால்களும் குப்பைகளும் சேர்ந்து கிடக்கும் சேரியில் அருகருகே சிறு சிறு வீடுகள். மகாநகரத்தில் புழுக்களாக வாழும் மனிதர்களின் இடம். அவளுடைய சிறு வீட்டின் முன் வந்ததும் நான் முற்றிலும் உடைந்து போனேன். பஸ்ஸில் போகும்போது சைடு ஜன்னலில் உட்கார்ந்திருக்கும் நேரத்தில் கால்வாய் அருகில் வரும்போது அங்கே குவிந்திருக்கும் குப்பைகளை பார்த்து எல்லோரும் சொல்வார்கள், பார், அந்த சேரி பகுதி வந்துடுச்சு, ஒரு துப்புரவும் இல்லாதவங்க, பார்த்தியா முழுக்க குப்பை குவிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் அங்கு வந்தபோதுதான் புரிந்தது, அவர்கள் அதை செய்யவில்லை. அருகில் வானுயர்ந்து நிற்கும் பிளாட்டுகளில் இருந்து வரும் கழிவுகளே அங்கு வந்து சேர்கின்றன. யார் அறிவார்? யார் புரிந்து கொள்ள முயல்வார்? பசியால் தளர்ந்து உறங்கும் மூன்று சிறு குழந்தைகளைத்தான் நான் அங்கு பார்த்தேன். மூன்று பட்டினி உருவங்கள். சோமாலியாவோ உகாண்டாவோ இல்லை, கடவுளின் சொந்த கேரளத்தில் நான் விலை உறுதி செய்த அந்த பெண்ணின் குழந்தைகள். ஆம், அந்த வயிற்றில் பிறந்த பொன்னான குழந்தைகள். எனக்கு என்னை பற்றியே வெறுப்பு தோன்றியது. ஆனால் அந்த பெண் அப்போது படுக்கையை விரிக்கும் பரபரப்பில் இருந்தாள். எனக்காக, அவளுடைய குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவுக்காக. நான் மெதுவாக அவளருகே சென்றேன். இந்த குழந்தைகள் எல்லாம் யார்? என்னோட பிள்ளைகளே தான் சார். அவங்களோட அப்பா சில மாசத்துக்கு முன்ன வண்டி இடிச்சு இறந்துட்டார். கூலி வேலை பார்த்தவர். நான் முன்னாடி வேலைக்கு போன இடம் ஸ்ட்ரைக் வந்து மூடியது. பிறகு முழு பட்டினி. அதான் இந்த வேலைக்கு இறங்கினேன். சாருக்கு தெரியுமா, கடனை சொல்லிட்டு போறவங்க கூட இருக்காங்க இங்கே. பிறகு இவங்க பசியால கத்தும்போது நான் என்ன செய்யணும்? விஷம் வாங்கி கொடுக்க மனசு வரல, தைரியமும் இல்ல. ஓ, அதை விடு சார்வா. அவளுடைய கண்கள் நிறைந்திருந்தன. தொண்டை கரகரத்திருந்தது. எனக்கு சொல்ல எதுவும் இல்லை. அவளுடைய வார்த்தைகளுக்கு முன் நான் தடுமாறி போயிருந்தேன். இதுவும் ஒரு அம்மா, என்னை பெற்று வளர்த்ததும் ஒரு அம்மா. சில நிமிடங்கள் நான் அசையாமல் நின்றேன். பிறகு மெதுவாக என் பர்ஸை திறந்து கையில் இருந்த ஒரு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை அவளிடம் கொடுத்தேன். பிறகு சொன்னேன், முதலில் இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும். முடிஞ்சா நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். கிழிஞ்சதையெல்லாம் மாத்திட்டு எனக்காக உன் பாயை விரிக்க வேண்டாம். முடிஞ்சா யாருக்காகவும் வேண்டாம். அவள் அந்த நோட்டை ஆர்வத்தோடு வாங்கினாள். பிறகு நன்றியோடு என்னை ஒருமுறை பார்த்தாள். அவள் கண்கள் நிறைந்து வழிந்தன. சாரை கடவுள் ஆசிர்வதிப்பார் என்று அவள் சொன்னாள். அவளுடைய வார்த்தைகள் மனசில் பதிந்தன. உண்மைதான், படைப்பவனல்லவா இதை காட்டிக் கொடுத்தவர். அந்த சிறு குழந்தைகளை மறுபடியும் ஒரு முறை பார்த்துவிட்டு நான் மெதுவாக வெளியே வந்தேன். ஒரு இரவிலும் உறங்காத நகரத்திற்கு. சந்திரன் நல்ல பிரகாசமாக இருப்பது போல் தோன்றியது. ஸ்ட்ரீட் லைட்டின் வெளிச்சம் எல்லாவற்றையும் மறைத்தது போல். வாகனங்கள் வழக்கம் போல் வேகமாக சென்றன. கட்டிடங்கள் வண்ண விளக்குகளை பொழிந்து கொண்டிருந்தன. இரவின் புதிய நகர காட்சிகளை பார்த்து, புதிய வாழ்க்கைகளை பார்த்து, நகரத்தின் பரபரப்பில் மெதுவாக கரைந்து போகும்போது நான் பல உணர்வுகளை பெற்றிருந்தேன். வீட்டுக்கு வந்ததும் கதவை திறந்து கொடுத்த அம்மாவை ஒரு நிமிடம் பார்த்து நின்று போனேன். டேய் மகனே, நீ இவ்வளவு நேரம் லேட்டாக வர அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியாதா? ஏதாவது சாப்பிட்டியா மகனே? ஆ, நான் சாப்பிட்டேன் அம்மா, நான் மெதுவாக சொன்னேன். என்ன செய்ய? இனி இது பாக்கியாகுமே, நாளைக்கு காலையில் கெட்டுப் போயிடும். அம்மா காலையில் எடுத்து தூக்கி போட்டுடுவேன். அதை கேட்டவுடன் என் மனசில் ஒரு பிடிப்பு. சற்று முன்னால் பார்த்த அந்த மூன்று பட்டினி உருவங்களும் அவர்களின் பசியைப் போக்க தனக்காக பாய் விரித்த அந்த பெண்ணின் முகமும் திடீரென முன்னால் தோன்றின. வயிறு நிறைந்திருந்தாலும் நான் அந்த முகங்களை நினைத்து மீதி உணவை முழுவதும் சாப்பிட்டேன். இடையில் எங்கோ கண்கள் நிறைந்தது போல் தோன்றியது. ஒரு உணர்வின் பகுதியாக வீட்டில் கடைசி கண்களும் உறக்கத்தில் விழும் நேரம் நான் மனசில் சொல்லிக் கொண்டேன். வாழ்க்கை இந்த cinema, Facebook, WhatsApp, like, comment இதையெல்லாம் கொண்டு நாள் முழுக்க வாழ்ந்து தீர்ப்பது இல்லை. யாருக்காவது உதவியாக இருக்கும் ஒருவனாக வாழ முடியணும். அதை எப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா நாம் கண்ணை திறந்து பார்க்கணும். நாம் எவ்வளவு செல்வந்தர்கள்னு புரிஞ்சுக்கணும்னா நம்மை விட கீழே இருப்பவர்களை பார்த்து வாழணும். அஷ்ரஃபுல் ஹல்க் முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது எவ்வளவு உண்மை. காதல் வலியின் வரிகளை விட கூர்மையும் வலியும் ஆழமும் இருக்கு. அம்மா செய்த நடுமுற்றத்தில் மூடி வைத்த பாத்திரங்களில் உள்ள அரிசி மணிகள் உணவை நல்ல முறையில் அணுகவும் வீணாக்காமல் இருக்கவும் நம்மை கற்றுக் கொடுக்குது. காரணம், நகரத்தின் இருட்டில் இப்போதும் சில வயிறுகள் காலியாக இருக்கு. எப்படியாவது ஒருமுறை நிரப்ப வேண்டி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாரையும் காப்பாற்றட்டும். வறுமையிலிருந்து நம்மை எல்லாரையும் விடுவிக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேர காரணமானவர்களுக்கு விசேஷமாக துஆ செய்ய வேண்டும் என நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும்.